ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லாங் வீடியோ போட்டிருக்கேன். மாடி தோட்டம் வந்து பார்த்தீங்கன்னா மா கொஞ்சம் ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து கொஞ்சம் செடியெலாம் இருக்குது. அதெல்லாம் வந்து தண்ணி ஊற்றுறதுக்கு ரொம்ப முடியல. இப்போ ஸ்கூல்லாம் வந்து சீக்கிரமாக கிளம்பிடுறாங்க. ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸ் சீக்கிரம் கிளம்பணும். அதுக்கப்புறம் நானும் லஞ்செலாம் செய்யறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுது. தண்ணி ஊற்ற முடியலன்னு சொல்லிட்டு இந்த ஸ்டெப்ஸில் ஏறி தான் தண்ணி ஊற்றணும். அதை வந்து என் பையனும் கொஞ்சம் இதுவாக பண்ணுறான். லீவ் டைமில் அவனை ஊற்றிட்டு இருந்தான். இப்போ ஸ்கூல் போகிறதுனால ஊற்ற முடியல. நானும் வந்து பார்த்தீங்கன்னா பாப்பாவை விட்டுட்டு போய் ஊற்ற முடியல. அதனால் கீழே இறக்கிடலாம். அதில் வந்து ரொம்ப செடி எல்லாமே காஞ்சிருச்சு. ஒரு ரெண்டு மூணு செடி மட்டும் இருக்குது. மீதி மண்ணெல்லாம் எடுத்துமே கீழே கொட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா மழைலாம் அடிக்கடி பெஞ்சு மண் எல்லாமே கொஞ்சம் குறைஞ்சிடுச்சு. எங்கள் ஹஸ்பண்ட் கொஞ்சம் செம்மண் வாங்கி வச்சிருந்தார். இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி எல்லா பாட்டிலையும் கொஞ்சம் போட்டுட்டு தேவையில்லாத செடியெல்லாம் கொஞ்சம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து காஞ்சதெல்லாம் எல்லாம் கட் பண்ணி போடலாம்னு சொல்லிட்டு எல்லாமே பார்த்துட்ருக்கோம். கீழே வந்து இறக்கிட்டாங்க எல்லா செடியும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிடுங்க வேண்டிய செடி எல்லாமே பிடுங்கிட்டு அதுக்கப்புறம் மண் நல்லா மிக்ஸ் பண்ணி எல்லாத்துலேயும் சேர்க்க போகிறோம். அதுக்கப்புறம் மல்லிப்பூ செடியும் வந்து பார்த்திங்கன்னா பாட்டு மாற்றிடலாம். ஏன்னா க்ரோ பேக் எல்லாமே கிழியுது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கேன்லேயே வச்சிடலாம்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து எடுத்து வச்சிட்ருக்கோம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம். ஈவினிங் போல் மணி ஏழு எட்டு ஆயிடுச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பாட்டாக வந்து எடுத்து இதிலே அட்டாச் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் விதை போடுறது ஒரு நாள் எடுத்து இதிலே அட்டாச் பண்ணியிருக்கேன். காலையில் வந்து எடுக்கும்போது இந்த மாதிரி நல்லா அரேஞ்ச் பண்ணியாச்சு. பாருங்கள், பார்க்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. நான் ஒரு ஒரு செடியை நான் இருக்குன்னு சொல்லிட்டு காட்டுறேன். இது ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அலரி, ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா செம்பருத்தி, கொஞ்சம் அடுக்கு செம்பருத்தி, அதுக்கப்புறம் வந்து ஆரஞ்சு கலர் செம்பருத்தி ஒன்று இருக்குது, ஒத்தடுக்கு செம்பருத்தி, இன்னொரு அலரி செடி இருக்குது. இந்த நித்தி மல்லிலாம் கீழே இருந்து வருது. கருவேப்பிலை செடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சிடுச்சு. ட்ரிம் பண்ணி விட்டுருக்கேன். எப்படி வருதுன்னு பார்க்கலாம். எல்லாத்துலேயுமே மண் வந்து சேர்த்துருக்கோம். வேர்க்கடலை செடி ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நல்லா பூ எடுத்து இப்போ தான் வந்து மூசி வச்சிருக்கு. அதனால் நல்லா மண் போட்டு மூடி வச்சுருக்கோம். காய் வந்ததுக்கப்புறம் நான் பிடுங்கி உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கப்புறம் இன்னொரு செடியிலையும் வேர்க்கடலை இருக்குது. இன்னொரு செடி வந்து பிரண்டையும் அந்த கோழி கொண்ட செடி இருக்குது. இன்னொன்று திருநீர் பச்சலை. இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா எம்டியாக தான் இருக்குது. முருங்கைக்கீரை செடி மட்டும் ஒன்று வந்திருக்கு. ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா அதில் கொஞ்சமாக வெந்தயம் அதெல்லாம் போடலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் மல்லி செடியெலாம் மாற்றினா பார்த்தீங்களா, அது எல்லாமே கொஞ்சம் நல்லா ட்ரிம் பண்ணி விட்டுருக்கேன். இது வந்து நந்தியா வட்டம்னு சொல்லுவாங்க. நல்லா வந்து சூப்பராக பெருசாக பூக்கும். இப்போ கொஞ்சம் வெயிலில் தாங்க முடியாமல் எல்லா இலையும் கொட்டிடுச்சு. அதுக்கப்புறம் இது ரெண்டு மூணு எல்லாமே ப பாட்டு எல்லாமே கொஞ்சம் வந்து காலியாக தான் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா சொரக்காய் வரையும் இன்னாண்ட பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பசலை பசலைக்கீரை வரையும் போட்டிருக்கேன். நான் முளைச்சதுக்கப்புறமா காட்டுறேன். அதுக்கப்புறம் வந்து கற்றாழை செடி இருக்குது. அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை செடி. இந்த முருங்கைக்கீரை வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து பூ வச்சிருக்கு. லாஸ்ட் டைம் வெயில் டைம்லேயும் வச்சுது. ஆனால் வந்து வெயிலில் பிஞ்சியும் வந்தது, வெயிலில் வந்து கருகிடுச்சு. இப்போ எப்படி வருதுன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தாழம்பூ செடி, தாழம்பூ இல்லை சாரி சம்பிங் செடி, மல்பெரி பாருங்கள் சூப்பராக வந்து அடிக்கடி காஞ்சி, நான் ஒன்றுமே பண்ணலை அதுக்கு, அதுவாக வந்து பார்த்திங்கன்னா காஞ்சி இலையெல்லாம் கொட்டி திரும்ப துளுத்து திரும்ப பிஞ்சு வச்சிருக்கு. சூப்பராக வந்து அந்த பழம் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ரெண்டு மூணு பழம் இருந்து நான் அதை பறித்து சாப்பிட்டா சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து ஒரு குரோட்டான் செடி இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா என்ன ஒரு செடி நான் உங்களுக்கு எங்கள் ஹஸ்பண்ட்கிட்ட கேட்டு கொடுக்குறேன். அதுக்கப்புறம் இங்கேயும் ஒரு முருங்கை செடி இருக்குது. வாழை மரம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு நாலஞ்சு இருந்தது. நான் எல்லாமே கட் பண்ணி விட்டு ரெண்டே ரெண்டு இருக்கட்டும். ஏன்னா அதுக்கு இடம் போக வேறு போக இடம் இல்லை. பெரிய க்ரோ பேக்காக வாங்கி வச்சோம்னா நல்லா வளரும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாதுளை செடி சூப்பராக வளர்ந்துருக்கு. பூவும் வச்சு வச்சு காயுது. பார்க்கலாம் கொஞ்சமாவது காய் வருதா இல்லையான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து முருங்கைக்கீரை தான். எனக்கு மாடி தோட்டத்தில் இருக்க முருங்கைக்கீரை எடுத்து சமைச்சா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்க மாதிரி இருக்குது. கீழே இருந்து எடுத்தாக்கா எனக்கு ஒன்றுமே பிடிக்கல. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் ரெண்டு மூணு பாட்டில் இருக்குது. அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆரஞ்சு கலர் செம்பருத்தி வந்து உடச்சிட்டு வந்து வச்சேன். அதுவும் நல்லா துளுத்து வந்திருக்கு. நான் ரொம்ப நாளாக கவனிக்கவே இல்லை, இப்போ தான் பார்த்தேன். அப்புறம் இட்லி பூ, இந்த பக்கம் ஒரு மல்லி செடி. இது வந்து கொஞ்சம் வந்து அடுக்கு மல்லி மாதிரி பூக்கும். ஃபஸ்ட்டு காமிச்சது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குண்டு மல்லி மாதிரி பூக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக ரோஸ் மாதிரியே இருக்கும். அது வந்து ரொம்ப நாளாக பூக்கவே இல்லை. அதனால் நல்லா ஃபுல்லாக ட்ரிம் பண்ணி விட்டுட்டேன் நான் இந்த வாட்டி. வேர் போக இடம் இல்லை. ஸோ நம்ம அதையும் தப்பு சொல்ல முடியாது. அதனால் அடிக்கடி ட்ரிம் பண்ணி விட்டோம்னா நமக்கு சூப்பராக வந்து பூவும் எடுக்கும். இங்கே பாருங்கள், எல்லா இலையும் ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி கிள்ளி விட்டோம். இப்போ எல்லாமே வந்து மொட்டு வச்சுருக்கு. அப்புறம் இட்லி பூ, இதுலேயும் ஒரு முருங்கை செடி இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெண்டைக்காய் செடி இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாகவே இருக்குது. அப்பப்போ ஒரு ஒரு காய் ரெண்டு ரெண்டு காய் அந்த மாதிரி வந்து காய்ச்சிட்ருக்கேன். நெக்ஸ்ட்டு பிரண்டை செடி இந்திய தொட்டியில் தான் இருக்குது. நல்லா சூப்பராக வளர்ந்துருக்கு. ஒரு நாளைக்கு அதை கட் பண்ணி நான் வந்து பிரண்டை துவையல் இல்லை பிரண்டை சட்னி, நம்ம சேனல் ஆல்ரெடி இருக்குது பிரண்டை துவையல் சட்னி ரெசிபி எல்லாமே நான் உங்களுக்கு கிடச்சிதுன்னா உங்களுக்கு ப்ளே பட்டன் மாதிரி கொடுக்குறேன். அப்படிலாம் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். இந்த மேலே வந்து பார்த்திங்கன்னா உடஞ்ச ஜன்னல்லேருந்து பூந்து அது மேலேயே வந்துட்டுருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து புதினா, அதுக்கப்புறம் வந்து சக்கரவள்ளி கிழங்கு, கீரை, இந்த மூணுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே பாட்டில் தான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இந்த பட்ரோஸ்ன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது வந்து சும்மா உடச்சி வச்சாலே வந்துடும். ஏன் லாஸ்ட்டாக வந்து மேல் வீட்டில் வந்து ஒருத்தவங்க ரெண்ட்டுக்கு இருந்தாங்க. அந்த பா அந்த அம்மாவும் ஒரு அந்த அப்பாவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு கலரை எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. அதை வச்சு நல்லா நிறைய வந்துடுச்சு. இப்போ நான் அதுலேருந்து எடுத்து இதில் வந்து கொஞ்சம் நட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நட்டு வச்சுட்டு இருக்கேன். சும்மா வச்சுட்டு நீங்கள் தண்ணி ஊற்றி ஒரு வாரம் அப்படியே வந்து மெயின்டைன் பண்ணி வந்தாலே சூப்பராக வளர்ந்துரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா பிங்க்கு, ரோஸு, ஆரஞ்சு இந்த மாதிரி நிறைய கலர் இருக்குது. ஆனால் இது ஒயிட் மட்டும்தான் இருக்குது. நான் வெளியே எங்கன்னா கிடச்சதுன்னா அதை கூட வாங்கிட்டு வந்து வச்சா நல்லாயிருக்கும். பார்க்கவே வந்து நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். ஒரு பத்து மணி போல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பூ பூக்கும். பார்க்கவே நல்லா க பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கீழேயும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் செடி வந்து எடுத்துகிட்டு வந்து ஒரு ட்ரீ பிளான்ட் மாதிரி பண்ணியிருக்கேன். முருங்கைக்கிழை வந்து பார்த்திங்கன்னா அம்மா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்து ரொம்ப நாளாக தொட்டிலே துளுத்து வந்துட்டு இருக்கு. எங்கள் சைடில் வச்சுருக்கேன் பாருங்கள். அதுக்கப்புறம் டிசம்பர் கிளையும் ஒன்று எடுத்து வந்து வச்சுருக்கேன். மேல் வீட்டு சிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா சுரக்காய் வர கொடுத்தாங்க. அதையும் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து நட்டு வச்சுருக்காங்க. அத்தை வரும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் க்ளீன் பண்ணும்போது மண் எல்லாமே வந்து இந்த தொட்டிலே தான் வந்து ஃபில் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ தான் பார்க்கவே கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் ஹைட்டும் ஏற்றியாச்சு. அந்த கல் ஒன்று அழிச்சு அம்மா தான் வச்சு கட்டு கட்டி கொடுத்தாங்க. வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இன்ஜினியர் கட்டி தர சொன்னால் அது தனியாக ஒரு ஆள் வச்சு அது கூலி கொடுங்கனாங்க. எதுக்கு வேண்டான்னு சொல்லிட்டு அம்மா நானே கட்டுறேன்னு அம்மா கட்டி கொடுத்துட்டு போனாங்க. முன்ன வரும்போது திருப்பதிக்கு போயிட்டு வந்து அப்போ கட்டி கொடுத்துட்டு போனாங்க.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து எடுத்த வீடியோ தான். இதே நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயம், அப்புறம் வெள்ளை வெங்காயம், அதுக்கப்புறம் வெந்தயம். இந்த காலியாக இருக்கிற பிளா பாட்டில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா போடலான்னு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த தெர்மாக்கோல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாகவே இருக்குது. ஒரு ஆறு ஆறு வருஷத்துக்கு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி நான் மாடி தோட்டம் ஸ்டார்ட் பண்ணும்போதே அப்போதுலேருந்தே இருக்குது அந்த தெர்மாக்கோலம். வெயில் மழை எல்லாமே அடித்து தள்ளி நல்லா அப்படியே யூஸ்ஃபுல் சூப்பராக இருக்குது, எதுவுமே ஆகலை அதுக்கு. இப்போ நம்ம வந்து வெங்காயத்தை வந்து நட்டுடலாம். ஒரு கையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விரலை வந்து நல்லா வந்து அழுத்திட்டு அதுக்கப்புறம் அதுக்குள்ளே வந்து இந்த வெங்காயத்தை நடணும். ஸோ நமக்கு கொஞ்சம் அது கொஞ்சம் பெருசாக இருக்குல்ல வெங்காயம், கொஞ்சம் உள்ளே போனால் தான் கொஞ்சம் இருந்து முளைச்சி வர கரெக்டாக இருக்கும். நான் வந்து ஒரு பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு, அதில் ஒரு நாலு முளைச்சா கூட நமக்கு நல்லது தானே. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு வந்து நட்டுக்கிறேன். அது பக்கத்தில் இருக்கிற அந்த தெர்மாக்கோல் பா பாட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நட போகிறேன். எப்படி வருதுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு மினி விலாகில் அந்த மாதிரி அப்டேட் பண்ணுறேன் நான். அப்படிலாம் வந்து வந்து ஆடிப்பட்டம் முடிஞ்சு என்னெல்லாம் முளைச்சிருக்கு, அதுக்கப்புறம் என்னெல்லாம் செடி போடுறேன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ மாதிரி கூட எடுத்து நான் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணிவிட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வெந்தயம் வைக்கிற விதை அதை தான் போட போகிறேன். இது நம்ம ஆல்ரெடி வீட்டிலேயே இருக்கிற வெந்தயத்தை எடுத்து நீங்கள் போட்டுக்கலாம். சூப்பராக வந்து முளைச்சி வரும். ஆனால் நல்லா பெருசு பெருசாக இருக்கிற வெந்தயமாக பார்த்து போடுங்க. சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக செகண்ட், அதாவது பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு வெரைட்டி வச்சுருப்பாங்க நம்ம கடையில் வாங்கும்போது. அது நல்லா பெருசு பெருசாக இருக்கிற வெந்தயமாக பார்த்து நீங்கள் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மண்ணை நல்லா க கிளறிட்டு அதுக்கு மேலே தூவிட்டு மண்ணை வந்து போட்டு மூடி வெளியே தெரியாத அளவுக்கு போட்டு தண்ணி வந்து நல்லா தெளித்து விடணும். ஊற்றக்கூடாது, தண்ணி தெளித்து விட்டுட்டு டெய்லியும் தண்ணி தெளி தெளித்து விடுங்க. சூப்பராக வந்து முளைச்சி வந்துட்டு சின்னதாக இருக்கும்போதே கட் பண்ணி நம்ம காரக்குழம்பு வைக்கலாம். கொஞ்சம் வளர்ந்துச்சுன்னா நீங்கள் வந்து உருளைக்கிழங்கு பொரியல் அந்த மாதிரி பண்ணலாம், கடையல் மாதிரி கூட பண்ணலாம், சூப்பராக இருக்கும். நான் உங்களுக்கு முளைச்சதும் காட்டுறேன். நான் இந்த பாட்டு அந்த பா அப்புறம் இந்த கோ பேக்கு இந்த மூணுத்துலேயும் போட்டிருக்கேன். எப்படி வருதுன்னு பார்ப்போம். இப்போ நான் சொன்ன மாதிரி லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் சொரக்காய் வரையும் பசலைக்கீரை வரையும் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்து பக்கத்து ப பாட்லேயும் போட்டு வச்சுருக்கேன் அந்த கேன்லேயும். அதுவும் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு ஒன் வீக்கு இல்லை டூ வீக்ஸ் கழிச்சு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். வெங்காயத்தை வந்து நீங்கள் அப்படியே ஊற்றிக்கலாம் தண்ணியை, அதுக்கு வந்து தெளிக்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக வந்து ஊற்றி விடலாம். பட்ரோஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் நட்டேன் பார்த்தீங்களா, அது மூணு நாள் கழிச்சு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து பச்சை கட்டி அதில் ரெண்டு மூணு அரும்பு இருந்தது, அதுவும் பூ பூக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை செடியும் வந்து பூ பூக்குது. லாஸ்ட் டைம் வந்து வெயில் டைமில் வந்து பூ பூத்து லைட்டாக ரெண்டு மூணு பிஞ்சு வச்சுது, ஆனால் கருகிடுச்சு. இப்போது எப்படி வருதுன்னு பார்ப்போம் நம்ம. அப்புறம் வந்து நித்திமல்லிலாம் கொஞ்சம் இருந்தது அலறி, அது எல்லாமே கிள்ளி நாளைக்கு வியாழக்கிழமை பூஜைக்கு வந்து எடுத்து வச்சுப்பேன். இது வந்து புதன்கிழமை எடுத்துகிட்டு இருக்கேன் இந்த ரெண்டாவது பாட்டு வந்து வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ பூவெல்லாம் பறிச்சுட்டு கீழே போயாச்சு. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.